மீனில் எத்தனை வெரைட்டி இருந்தாலும் சரிங்க, இந்த நெத்திலி மீன் தான் என்னோடய ஃபேவரட். அதுவும் இந்த மாதிரி மொறு மொறுன்னு செஞ்சு சாப்பிட்டா நெத்திலி ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
நான் இன்னைக்கு
ஒரு கிலோ நெத்திலி மீன் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு வந்து இந்த அளவுக்கு இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மசாலாக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்.
கால் ஸ்பூன் ரெண்டு
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம்.
க்ளீன்
பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீன் எல்லாத்தையுமே மசாலாவில் போட்டு பரட்டிக்கலாங்க. மசாலா எல்லா மீன்லேயும் படுற அளவுக்கு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நான் அப்படியே இன்றைக்கி ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். தேவைப்படுறவங்க த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். இதில் நான் கார்ன்ஃப்ளவர் மாவோ மைதா மாவோ எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இதே மசாலாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவர் நைட் ஊறினதுனால மீனில் நல்ல மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு எடுத்தோன்னாக்கா மொறு மொறுன்னு நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் சிம்பிளாக சாதம், ரசம், மொறு மொறுன்னு நம்ம செஞ்ச நெத்திலி ஃப்ரை, அது இல்லாமல் நான் சீரா மீன் வறுவலும் பண்ணியிருந்தேங்க. இந்த நெத்திலி ஃப்ரையை நீங்கள் வெறும் ரச சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை இதே மசாலாலாம் கோட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.